ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும், நீங்களே செய்வீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ சாஃப்டாக சப்பாத்தி செஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கும் பிடிக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அரை கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ரேஷன் கடையில் வாங்கின கோதுமை தான் அரைச்சிருக்கோம் நாங்கள். உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றுனீங்கன்னா சாஃப்டாக இருக்கும் நல்லா. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கப்பு தயிர் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது சுடு தண்ணி ஊற்றுறப்ப நல்லா சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. இந்த மாதிரி இருக்கிற பதத்துக்கு நல்லா பிணைஞ்சிக்கணும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் அதில் அப்படியே வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். நல்லா பிணைஞ்சுக்கோங்க. நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நிமிஷம் ஆயிடுச்சு. இதுலேருந்து கொஞ்சம் மாவு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கோங்க. இப்படி மாவு போட்டுக்கோங்க. கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கணும். எல்லாமே நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கலாம். டிஷ்யூ பேப்பரை வச்சு இப்படி தொடச்சிக்கலாம். லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சாஃப்டான சப்பாத்தி ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இவ்வளோ சாஃப்டாக, அதுவும் ரேஷன் கடை கோதுமையிலேருந்து இவ்வளோ சாஃப்டாக வராது. ஒன்று ரெண்டு.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.